ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். பிள்ளையாரோட பரிபூரண அருள் இருக்கவங்களால மட்டும்தான் இந்த பதிவை பார்க்கவே முடியும். அவங்க கண்ணில் மட்டும்தான் இது படும். பெரியவா அருளிய ஒரு விநாயகர் வெல்லம் வழிபாடு பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நம்ம வேண்டிய பணம் உடனே நமக்கு கிடைக்கிறதுக்கும், நம்மளோட வாழ்க்கை வறுமையிலிருந்து மீண்டு வரத்துக்கும், செல்வ செழிப்பு கிடைக்கிறதுக்கும் இதை பண்ணலாம். 100% இது எனக்கே பலன் தந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நான் நிறைய விநாயகர் வழிபாடு சொல்லியிருக்கிறேன். நிறைய பேருக்கு அதில் நல்ல விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. அப்படி ஒரு விநாயகர் வழிபாடு தான் இது. ரொம்ப எளிமையான வழிபாடு. சரி, ஒரு கதையிலிருந்து இதை தொடங்குவோம். ஒரு நாள் கைலாய மலையில் பரமேஸ்வரன் பார்வதி கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்களாம். அப்ப சொன்னாங்களாம், இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு ஜீவனும் ஒரு ஒரு தனித்தன்மை வாய்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, அப்போ கீழே இருக்கிற எறும்பு காமிச்சு, இந்த எறும்புகள் எப்பவுமே சுறுசுறுப்பானது அப்படின்னு சொன்னாங்களாம். அது எப்பவுமே சோர்வாக இருக்காது, ஒரு இடத்துல போய் இருந்ததே கிடையாது, ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே பார்வதி தேவிக்கு ஒரு சந்தேகம், எப்பவுமே சுறுசுறுப்பாக இருக்குமா, உணவு இல்லைன்னா கூட சுறுசுறுப்பாக இருக்குமா அப்படின்னு ஒரு சந்தேகம் என்ன பண்ணுறாங்க, அங்கே இருந்த எல்லா எறும்பையும் எடுத்து ஒரு பெட்டி மாதிரி இதுக்குள்ளே போட்டு மூடிடுறாங்க. ஒரு நாள் உணவு இல்லாமல் இருந்தால் இந்த எறும்புலாம் சுறுசுறுப்பாக இருக்கா அப்படின்னு பார்க்கணுங்கிறது தான் அவங்க எண்ணம். ஆனால் அன்னைக்கு சங்கர சதுர்த்தி, விநாயகருக்காக இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, கொழுக்கட்டை, உங்களுக்கு தெரியும்ல விநாயகருக்கு கொழுக்கட்டை ரொம்ப பிடிக்கும். அதனால கொழுக்கட்டை தயார் பண்ணி கொண்டு போய் கொடுக்குறாங்க. விநாயகர் அந்த கொழுக்கட்டையை எப்போவுமே எடுத்து ரொம்ப பிரியமாக சாப்பிடுவார். ஆனால் அன்னைக்கு பிரியமாக சாப்பிடல, என்னத்தையோ தேடுறார். என்ன தேடுறார் அப்படின்னா, எப்பவுமே இந்த விநாயகர் கொழுக்கட்டையை சாப்பிடும்போது அந்த பூரணம்லாம், இப்போ குழந்தை தானே அவர் சாப்பிடும்போது சிந்தும் இல்லையா, நம்ம குழந்தைலாம் சாப்பிட்டா சிந்துவாங்கல்ல, அந்த மாதிரி சிந்தும் போது அந்த பூரணத்தில் இருக்கிற அந்த இனிப்பை எடுக்கிறதுக்காக நிறைய எறும்பு அவர் பக்கத்தில் இருக்கும். எப்போவுமே அவர் கூடயே சுற்றிக்கிட்டு இருக்கும். அவர் கிட்ட வணக்கம் வச்சுட்டு அவர் பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த கீழே சதுரி கிடக்கிற அந்த பூரணத்தை எடுத்துகிட்டு போய் தன்னோட புத்துல வச்சுக்கும், வச்சுக்கிட்டு சாப்பிடும். அவருக்கு எப்பவுமே நன்றியாக இருக்கும். ஆனால் அன்னைக்குன்னு பார்த்து எறும்புங்க எதுவுமே இல்லாததான் அவருக்கு ஒரே சோகம். எங்கே இந்த எறும்பெல்லாம் காணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ஞான திருஷ்டியில் பார்த்தாராம். அப்படி பார்க்குறப்ப பார்த்தா அந்த பெட்டிக்குள்ளே அடைப்பட்டு கிடக்கிறது தெரிஞ்சு, அதுவும் அதுங்க பசியாக இருக்கிறது தெரிஞ்சு இவர் என்ன பண்ணுறாருன்னா, எனக்காக கொடுக்கப்பட்ட அந்த கொழுக்கட்டையை நான் சாப்பிட்டா அதுங்க வயிறு நிறையிற மாதிரியும், அதுங்க சாப்பிட்டா என் வயிறு நிறையணும் அப்படின்னு சொல்லி ஒரு இதை ஏற்பாடு பண்ணிட்டார். கரெக்டாக பார்த்தா ஒரு நாள் கழித்து இந்த எறும்புகளாம் சுறுசுறுப்பாக இருக்கலாம் அப்படின்னு பார்க்கலான்னு சொல்லி பெட்டியை திறந்தாங்களாம். பார்த்தா சுறுசுறுப்பாகவே இருந்தா. எப்படி இது சாத்தியம், எதுவும் விநாயகர் எதுவும் எறும்புக்கு போட்டாரா அப்படின்னு சொல்லி எறும்பு வாயை பார்த்தா எறும்பு வாய் எல்லாமே கொழுக்கட்டை சாப்பிட்டுருந்த அந்த பூரணம் சாப்பிட்டுருந்த அந்த இது ஒட்டி இருந்துச்சாம். சரி விநாயகர்கிட்ட போய் கேட்கலாம் அப்படின்னு போய் பார்த்தா விநாயகர் எப்பவுமே சாப்பிட்டுட்டு கொஞ்சம் அவரோட வயிறு ரொம்ப அழகாக இருக்கும்ல பார்க்கறதுக்கு, ரொம்ப தொந்தி கணபதினு சொல்லுவாங்க அவர். அப்படி இல்லாமல் வயிறு ரொம்ப ஒட்டி போயிருந்துச்சாம். ஓடி வந்து பராசக்தி கேட்டாங்களாம், ஏன்பா நேற்று உனக்கு நிறைய கொழுக்கட்டை செஞ்சு கொடுத்தனே நீ சாப்பிடலையா அப்படின்னதும், இல்லைம்மா இந்த மாதிரி எப்போவுமே இந்த எறும்பு என்னை சுற்றி சுற்றி வரும், அதுங்களை காணுமேன்னு சொல்லிட்டு அதான் நான் என் வயிற்றுல போடுறதெல்லாம் அது வயிறு நிறையட்டும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன், அதுங்க வயிற்றுல போடுறதெல்லாம் என் வயிறு நிறையட்டும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன், அதனால தான் என் வயிறு காஞ்சி போயிருக்குனாங்களாம். உடனே அவரோட அந்த அன்பை பார்த்து பார்வதி தேவி தன்னோட மகனை அணைச்சிக்கிட்டாங்களாம். அப்படி சொல்லுவாங்க. இதை ஏன் சொல்லுவாங்க அப்படின்னா, அந்த கருப்பாக இருக்கிற எறும்பு, அந்த சர்க்கரைக்கு வர எறும்பு இதனால தான் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த எறும்பு பேர் வந்து பிள்ளையார் எறும்பு அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் வந்து அந்த எறும்பை வந்து இது பண்ண மாட்டாங்க. மற்ற எறும்புலாம் கூட தொந்தரவாக நினைப்பாங்க. அது பிள்ளையார் எறும்பு ஒன்றும் செய்யாது, அது போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கதை ஏன் சொன்னேன்றது பின்னாடி புரியும். இந்த கதை வந்து இங்கேயே இருக்கு. பெரியவா வந்து ரொம்ப ஆசை, பிள்ளையாருக்கு வந்து ஒரு பெரிய கொழுக்கட்டை பண்ணி படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது ஒரு சாதாரண விஷயமா? நம்ம வந்து மடமே ஏதோ தனவான்கள் புண்ணியவான்கள் கொடுக்குற அந்த புண்ணிய பணத்தில் தான் ஓடி. எத்தனையோ பேர் கொடுக்க தயாராக இருந்தால் கூட அந்த பணத்தெல்லாம் வாங்க மாட்டாங்க. புண்ணியம் செஞ்சவங்க ஏழை பாழ மனசு வந்து கொடுக்குற காசில் வாங்கி பொருளோ பணமாக கொடுக்குறத வச்சு தான் ஓட்டிகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது பெரிய கொழுக்கட்டை செய்கிறதுங்கிறது சாத்தியமா? அதுக்கு எவ்வளோ செலவாகும்? அப்படி ஊர் மக்கள் ஒரு ஊரில் இருக்காங்க. அந்த ஊர் மக்கள்லாம் திரட்டி அவங்களால முடிஞ்ச கொஞ்சம் உதவியை வச்சு சில தனவான்கள் பெரிய பெரிய ஆட்கள்லாம் வச்சு ஒரு பெரிய கொழுக்கட்டை அப்படியோ தயார் பண்ணிடுறாங்க. ஒரு 4 வேட்டி போட்டு பெரிய கொழுக்கட்டை தயார் பண்ணி அந்த விநாயகருக்கு வச்சு படைச்சு விட்றாங்க. இது கொஞ்சம் பெருசாக வரும், நான் அந்த போர்ஷனை கட் பண்ணிட்டேன். படைச்சிடறாங்க. ரொம்ப திருப்தி. அந்த கொழுக்கட்டை அங்கேயே இருக்கட்டும், அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட மக்களே அவங்க எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டோம், அவங்களே சாப்பிடட்டும்னு சொல்லுவாங்க. அப்படி சொன்ன பெரியவா பக்கத்தில் இருந்தவங்கள்ட்ட ஒரு விஷயத்த குறிப்பிட்டு சொல்லுவாங்க. அந்த ஊரில் இருக்க எல்லாருக்கும் சேர்த்து தான், நமக்கும் சேர்த்து தான். என்ன அப்படின்னா, பிள்ளையார்கிட்டேருந்து ஒரு விஷயத்த நம்ம வந்து வாங்கிக்கணும், அவர்கிட்டேருந்து நமக்கு ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா அவர் பிள்ளையார் அப்படின்னு சொல்கிறோம். அந்த பிள்ளையார் அப்படின்னா அவர் ரொம்ப பிள்ளை மனசுக்காரர், குழந்தை மனசு. நம்ம ஒரு குழந்தைகிட்ட ஒரு விஷயத்த சாதிக்கணும்னா அது கொஞ்சம் ஐஸ் வச்சா போதும். அதுக்கு குழந்தைங்களுக்கு என்ன பிடிக்கும்? சாக்லேட் பிடிக்கும். சாக்லேட் வாங்கி கொடுத்து ஒரு விஷயத்தை கேட்டோம்னா அது நமக்காக செய்யும், பண்ணும், சமத்தாக இருக்கும். அதே போல் அந்த பிள்ளைக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னா கொழுக்கட்டை ரொம்ப பிடிக்குமா. அவருக்கு கொழுக்கட்டையை வந்து நம்ம நெய்வேத்தியமாக வச்சு அவர்கிட்ட எனக்கு இது வேணும்ப்பா, பார்த்து செஞ்சு கொடுங்க அப்படின்னா உடனே கொடுத்துருவாராம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் வீட்டில் கொழுக்கட்டை பண்ணி கோவிலில் போய் அவருக்கு வச்சு மற்றவங்களுக்கும் கொடுக்கணும். அப்படி கொடுத்தோம்னா நமக்கு வந்து என்ன வேணாலும் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இது நிறைய இடங்கள்ல பெரியவா குறிப்பிட்டே சொல்லியிருக்காங்க, நேரடியாகவே சொல்லியிருக்காங்க. இந்த கதை மூலமாக ஒரு இடத்துல சொல்லியிருப்பான். இந்த ஒரு இதுவும் ஒரு கதை தான். இந்த 3 கதையும் சேர்க்கும்போது இது என்ன விஷயன்றது உங்களுக்கு புரிஞ்சிடும். ஒரு நாள் வந்து சந்திர பகவான், சந்திரன் இருக்கார் இல்லையா, நம்ம நவகிரகத்தில் இருக்க சந்திரன், அவர் வந்து நேராக குரு பகவான்கிட்ட போயிருக்கார். எனக்கு இந்த மாதிரி ஜோதிட சாஸ்திரம் சொல்லிக் கொடுங்கன்னதும், பா நீ வந்து பொதுவாக மனம் புத்தின்னு ஒன்று தான் சொல்கிறாங்க, நீ கொஞ்சம் ஒரு மாதிரியான ஆள், ரொம்ப அடக்க ஒடுக்கமாலாம் இருக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க, அதனால் நான் அதை உனக்கு சொல்லிக் கொடுக்குறது சரியாக இருக்காது அப்படின்னு. இல்லை, நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன், ஒரு மாணவன் மாதிரி அமைதியாக அடிபணிஞ்சு எல்லா விஷயத்தையும் கேட்பாங்க இல்லையா, அந்த மாதிரி கேட்கணும், உன்னால் முடியுமானது சரின்னு ஒத்துக்கிறார். இவர் வந்து அந்த ஜோதிட கலைகளை ஒன்று ஒன்றா சொல்லி கொடுத்துட்டே வர்றாரு. முழுமையாக ஓரளவுக்கு எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டார் அப்படிங்கிற நிலை வந்ததும் சோதனை பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறார். இப்போ நம்ம ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டோம்னா சும்மா இருப்போமா? நமக்கு வந்து மண்டகணம் ஏறிடும் இல்லையா? அவருக்கு ஒரு மாதிரி தலகணம் ஏறினோடனே, நீங்கள் வேணா இப்போ என்ன சோதிச்சு பாருங்க அப்படின்னு, சரி அதே மாதிரி சோதிச்சு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, சோதனை வைக்கிறார். என்ன சோதனை அப்படின்னா, ஒரு ஜாதகத்தை கொடுத்து இந்த ஜாதகத்தை கணிச்சு சொல்லு அப்படின்னதும் ஒரு ஜாதகத்தை எடுத்து பார்க்குறார். கணிச்சு பார்த்தா இந்த குழந்தை வந்து இப்போ அது வந்து பிறந்த ஒரு 10 மாதத்து குழந்தை. அந்த 10 மாதத்து குழந்தை தொட்டிலில் தூங்கிட்டு இருக்கு. தூங்கிட்டு இருக்கப்ப இன்னும் ஒரு 2 நிமிஷத்தில் ஒரு நாகத்தால் தீண்டி அந்த குழந்தை வந்து இறந்து போயிடணும் அப்படிங்கிறது விதி. இப்போ உடனே பாருங்க, நான் கரெக்டாக கணிச்சிருக்கிறேன், அந்த சம்பவம் நடக்க போது வாங்க நம்ம பார்க்கலான்னு சொல்லிட்டு மேல இருந்து பூமியில் அந்த குழந்தைய பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்துட்டு இருந்தால் அந்த நாகம் அதே மாதிரி தொட்டியில் ஊர்ந்து வருது. ஆனால் கடிக்கல, ஏதோ ஒரு சத்தம் கேட்டு பயந்து வெளியில் ஓடிடுது. அந்த குழந்தை உயிர் போயிடுச்சுது. உடனே சந்திர பகவான் சொல்றாரு, இல்லை இல்லை இது நடந்திருக்க வாய்ப்பே இல்லைன்னு சொல்லி ஜோதிட கட்டத்தை எடுத்து பார்த்தா எங்கேயாச்சும் குரு பார்வை இருக்கா உயிர் பழைக்கிறதுக்குன்னு பார்த்தா ஜோதிட கட்டத்தில் எந்த பார்வையுமே இல்லை. இல்லை ஜோதிட கட்டத்தில் எந்த பார்வையுமே இல்லை, எப்படி இது சாத்தியம், நீங்கள் இந்த ரகசியத்தை எனக்கு சொல்லிக் கொடுக்கல அப்படின்னதும் அப்போ குரு பகவான் சொன்னாராம், இவரோட தலகணத்தை அடக்கிறதுக்காக தானே இந்த பரீட்சையை வச்சிருக்காரு. இப்போ சொன்னாராம், ஜோதிட கட்டத்தில் பார்வை இல்லைன்னா என்ன, குருவான நானே இந்த 2 நிமிஷம் அந்த குழந்தைய பார்த்துக்கிட்டு இருந்தேன் இல்லையா, அதனால அந்த குழந்தைக்கு குரு பார்வை ஏற்பட்டு அந்த தோஷம் விலகிடுச்சு, அந்த குழந்தை உயிர் பழிச்சிக்கிச்சு அப்படின்னாரா. அப்பதான் அவருக்கு சந்திரனுக்கு புரிஞ்சுதான், ஆஹா இப்படி ஒரு விஷயம் இருக்கோ. இப்போ அதுதான் சொல்லுவாங்க, கற்றது கைமண் அளவு கல்லாதது உலகளவுன்னு ஔவையார் சொன்னது. ஔவையார் சொன்ன எல்லாமே வந்து மனித வாழ்க்கையில இன்றியமையாத ஒன்று அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இது ஏன் அப்படின்னா, பெரியவா வந்து கொழுக்கட்டையை பிள்ளையாருக்கு படைச்சிட்டு எல்லாருக்கும் கொடுக்கணும்னு சொன்னாங்க இல்லையா. இந்த கொழுக்கட்டைக்கு பார்த்தீங்கன்னா சந்திரனான அந்த அரிசியும் பூரணம்னு சொல்லக்கூடியது அந்த வெல்லம், குருவுக்கு அந்த பொருளும் இருக்கு. இது ரெண்டும் நிறைஞ்ச கடவுள் யாரு அப்படின்னா விநாயகர். அவருக்கு அதை கொடுத்து மற்றவங்களுக்கு கொடுக்கும்போது நம்மளோட ஜாதக கட்டத்தில் இருக்கிற தோஷங்கள், குறிப்பாக இந்த பணம் சம்மந்தப்பட்ட, வறுமை சம்மந்தப்பட்ட, வருமானம், இந்த இடர்பாடுகள்லாம் இருக்கு இல்லையா, நம்ம சொல்கிறது வந்து செல்வ செழிப்பெல்லாம் சொல்லுவோம்ல, அதுக்கெல்லாம் வந்து 12ஆம் இடத்துல விரயஸ்தானம்னு சொல்லக்கூடிய 12ஆம் இடத்துல சில மோசமான இணைவோ இல்லை ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களோ வந்துருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வந்து எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தாலும் கையில் தட்டேந்தி பிச்சை எடுக்காத நிலைமை தான் அந்த அளவுக்கு வந்துடும். இதை உடனடியாக போக்கக்கூடிய ஒரு தாந்திரிக பரிகாரம் மாதிரி. ஏன்னா இந்த வெல்லம் இருக்குல்ல, இந்த வெல்லம் நீங்கள் வேணால் கூகுளில் போய் போட்டு பாருங்கள், வெல்லம் சாப்பிட்றதால என்ன பலன் அப்படின்னு. ஒரு மனிதன் வெல்லம் சாப்பிட்றதால என்ன நடக்கும் அப்படின்னு. முதல்ல வெல்லம் சாப்பிட்றதால அந்த ஆக்சிஜன் லெவல் இருக்குல்ல, இப்போ ஒரு குறிப்பிட்ட லெவலில் தான் இருக்கணும்னு வச்சுருக்காங்கல்ல, அது சீராக இருக்குது. இந்த மூளையில் இருக்க நரம்பு மண்டலம் இருக்குல்ல, அந்த நரம்பு மண்டலம் சில நரம்புகளாலையும் சில செல்களாலையும் ஆனது. இதை வெல்லத்தை எடுக்கும்போது ஒரு வேதியியல் கெமிக்கல் ஒரு அமிலம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அது பேரெல்லாம் சொன்னேன்னு வச்சுக்கிங்களேன் ரொம்ப குழப்பம். அதனால தான் பேரெல்லாம் சொல்லாமல் வேதியியல் அமிலம் அப்படின்னே சொல்லிட்டு போகிறேன். அது இந்த வெல்லத்தை சாப்பிட்றதால சுரக்கிறதால அதோட இயக்கம் சீராக இருக்கும். ஒருவேளை நம்ம இறுக்கமான மனநிலையில் இருந்தால் கொஞ்சமாக வெல்லம் எடுத்துக்கிட்டோம்னா அந்த மனநிலை தளர்வு கிடைக்குது. இது வந்து உடல் ரீதியாக நான் சொல்லிட்டு இருக்கேன், ஜோதிட ரீதியாக போல. சாப்பிட்டது அப்புறம் கொஞ்சமாக வெல்லம், கொஞ்சோண்டு வெல்லம் எடுத்துக்கிட்டோம்னா செரிமானம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே வெல்லத்தில் இரும்பு சத்து இருக்குது. இதனால தான் நான் வந்து பல தடவை சொல்லுவேன், நீங்கள் உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு ஒரு நாள் முன்னாடியே வீட்டில் வெல்லத்தை வாங்கி வச்சுருந்து கொண்டு போய் கொடுங்க அப்படின்னு சொல்லுவேன். குலதெய்வம் கோயிலுக்கு போனால் சக்கரை பொங்கல் வச்சு அங்கே இருக்கிற எல்லாருக்கும் கொடுங்க அப்படின்னு சொல்லுவேன். இந்த சக்கரை பொங்கல், இந்த வெல்லம் கலந்த இந்த பொருளுக்கு அவ்வளவு சக்தி இருக்குது. அதுவும் வந்து நீங்கள் மனசார கொடுக்கும்போது அவ்வளோ அழகாக இது வேலை செய்யும். இந்த மாதிரி வெல்லம் வந்து 269 வியாதிகளை முதல் நிலையிலேயே குணப்படுத்தக்கூடிய சக்தி இருக்கிறதா நம்மளோட ஆயுர்வேதமே சொல்லுது. நிறையா இருக்குது. நீங்கள் கூகுளுக்கு போய் கொடுத்தீங்க அப்படின்னா, இல்லை இப்போ எல்லாமே ஏஐலாம் வந்துருச்சு, நீங்கள் அதுக்கிட்ட கூட கேட்டு பாருங்கள். நான் வந்து பழைய குறிப்புகள்லேருந்து நிறைய விஷயம் எடுத்திருக்கிறேன். இதில் அவ்வளோ விஷயம் இருக்குது. இதை நம்ம ஒருத்தருக்கு கொடுக்கறதால அவங்களுக்கு இந்த நன்மையெல்லாம் நடக்கும்போது உடனடியாக அது நம்மளோட புண்ணிய கணக்கில் வந்து அதை சரி பண்ணிடுது. ஆனால் தம்ப்நெயிலில் நான் என்ன வச்சுருக்கேன்னா, விநாயகர் வெள்ளம் வழிபாடுன்னு வச்சுருக்கிறேன். அது என்ன அப்படின்னா, நம்ம ஐயா ஒருத்தவங்க பெரியவாட்ட அவங்க அப்பா இருந்தாங்க. அப்படி இருக்கிறப்ப அவங்கள்ட்ட சில விஷயம்லாம் கேட்பேன், அவங்க சில விஷயம்லாம் சொல்லுவாங்க. அப்படி இருக்கிறப்ப நம்ம சப்ஸ்கிரைபர் கூட ஒருத்தங்க போட்டிருந்தாங்க. என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னா, பெரியவா வந்து திங்கக்கிழமையில வர சந்திர ஓரையில் விநாயகரை தரிசனம் பண்ணாலே எல்லாம் கிடைக்கும்னு சொன்னாங்கன்னு. உண்மைதான், அவங்களும் சொல்லியிருக்காங்க இதை. அதாவது திங்கக்கிழமையில சந்திர ஓரை தான் முதல்ல வரும். சூரிய உதயத்துலேருந்து 1 மணி நேரம், சூரிய உதயம் 6 மணின்னு வச்சுக்கோங்க, 7 மணி வரைக்கும் சந்திர ஓரை தான் இருக்கும். அந்த சந்திர ஓரையில் நீங்கள் விநாயகர் பகவானை தரிசனம் பண்ணி அவருக்கு ஒரு சிதறு தேங்காய் போட்டு உங்களுக்கு தெரிஞ்ச விநாயகர் மந்திரம் ஏதோ ஒன்று சொல்லி முடிஞ்சால் கொழுக்கட்டெல்லாம் வச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. வச்சு ஒரு கோரிக்கையை கேட்டிங்கன்னா அது உடனே நடந்துருமா. இது வந்து பெரியவா சொன்னதாக நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க போட்டிருந்தாங்க. இந்த ஐயாவும் இதை ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க. நான் ஹோரையை ஃபாலோ பண்ணுறவன் அப்படிங்கிறதுனால நான் அதெல்லாம் வந்து பக்காவாக ஃபாலோ பண்ணுறேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் ஒரு குறிப்பில் படித்தேன். அகத்திய பெருமான் அருளிய பல லட்சம் உயிர்களுக்கு அன்னதானம் பண்ண ஒரு பரிகாரம்னு ஒன்று இருந்துச்சு. அது என்ன அப்படின்னா, இந்த எறும்பு இருக்குல்ல, முதல் கதையில் சொன்னாங்களே, நான் வந்து இந்த பிள்ளையார் எறும்பு எதெல்லாம் சாப்பிடுதோ அதெல்லாம் நான் சாப்பிட்டதா திருப்தி அடைகிறேன்னு. அந்த பிள்ளையார் எறும்பு எதை விரும்பி சாப்பிடும்னா வெல்லத்தை விரும்பி சாப்பிடும். அதாவது ஜீனி வந்து கெடுதல், அதை பற்றி கணக்கிலே எடுத்துக்காதீங்க. வெல்லம், அந்த பிள்ளையார் எறும்புக்கு வெல்லம் வைக்கிறது இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஆகச்சிறந்த பரிகாரம். எப்பன்னா உங்களுக்கு ஒரு வேண்டுதல் இருக்குது, ஆனால் விநாயகருக்கு வந்து கொழுக்கட்டை வைக்க முடியல, ஒரு வேலையின் காரணமாகவோ இல்லை நிதியின் காரணமாகவோ உங்களால் முடியலங்கிறப்ப நீங்கள் இந்த வெல்லத்தை விநாயகரை மனசால பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு, அந்த பொதுவாக இந்த எறும்புலாம் வந்து அதுக்கும் தொந்தரவு இல்லாமல் நமக்கும் தொந்தரவு இல்லாத ஒரு இடத்துல வச்சிட்டிங்க அப்படின்னா அது பாட்டு வந்து எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கும். அதே போல் நம்ம வந்து இந்த பிள்ளையார் எறும்பு இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து வெல்லமோ இல்லை பச்சரிசி கலந்த வெல்லமோ வச்சோம் அப்படின்னா பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, நமக்கு இருக்கக்கூடிய அந்த வருமானம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, பண கஷ்டம், வறுமை இதெல்லாம் போய் செல்வ செழிப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பெரியவா சொன்னதாக கூட அந்த ஐயா என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. நான் இன்னைக்கு ஆடி 18 இப்போ நான் அதை பதிவு பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு காலையில் நான் என்ன பண்ணேன், ஆடி 18 அது மாதிரி புண்ணியம் தான் முதல்ல நம்ம கணக்கில் அதிகமாக சேரணும், அதனால ஏதோ சாப்பாடு போட்டுதான் இருக்கட்டும் அந்த வெல்லத்தை வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான், என் பசங்க 2 பேரும், என் மனைவி, இப்போ உங்களுக்கு அந்த ஃபோட்டோவும் நான் அதில் கொடுத்துட்றேன் பாருங்கள், வச்சுருக்கேன் எவ்வளோ எறும்பு எடுத்திருக்குன்னு வச்சுட்டு போயிட்டேன். இதனால் எனக்கு என்ன நடந்ததுன்னா, ஒரு 15-16 நாளாக எனக்கு வர வேண்டிய பணம் இன்னைக்கு நாளைக்கு நாளன்னைக்கு அப்படியே இழுபறியாகவே இருந்தது. எப்படியும் இனிமேல் அடுத்த வாரம் தான் வரும்னு சொல்லிட்டாங்க, அடுத்த வியாழக்கிழமைன்ட்டாங்க. நான் அது வரும்னு சொல்லிலாம் வைக்கல, நான் வந்து நமக்கு ஒரு நல்லதாக இருக்கட்டும், ஒரு புண்ணிய பலனாக இருக்கட்டும் தான் வச்சேன். நம்ப மாட்டீங்க, நான் ஒரு 12, 12:30க்கு வச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். ஒரு 2:15க்கு நான் மெசேஜ் வந்திருக்கு, 2:13க்கு. நான் ஒரு 4 மணி வாக்கில் பார்க்குறேன், அந்த பணம் எனக்கு இன்னைக்கு கிரெடிட் ஆயிடுச்சு. அவங்களே வியாழக்கிழமைன்னு சொன்னாங்க, வந்துருச்சு. இன்றைக்கி அவங்களே போட்டாங்க. என்ன நினச்சாங்களோ தெரியல, போட்டாங்க. எல்லாம் விநாயகர் பெருமானோட கருணை தான். அவரோட கருணைன்னு சொன்னது தான் ஞாபகம் வருது. அவர் கருணை எப்படி இருக்கும், நம்ம இப்போ ரீசெண்டாக போட்ட சில வீடியோக்களில் சில விநாயகர் வழிபாடு பண்ணவங்களுக்கு நடந்த சில விஷயத்தையும் நான் உங்களுக்கு படித்து காட்டுறேன், அதையும் தெரிஞ்சுக்கங்க. நம்ம வந்து இதுக்கு முன்னாடி ஒரு தேங்காய் வழிபாடு விநாயகருக்கு சொல்லியிருக்கோம். அதுக்கு முன்னாடி நிறைய வழிபாடு சொல்லியிருக்கோம். ஒரு சப்ஸ்கிரைபர் அவங்களோட கமெண்ட்டை நான் படிக்கிறேன் பாருங்களேன். நான் ஒரு கோயில் பூசாரி சொன்ன போல் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு விநாயகர் பெருமானுக்கு ஒரு சூர தேங்காய் போட்டு வாங்க அப்படின்னு சொன்னேன். விநாயகர் பெருமானுக்கு சூறை போட்டுட்டு வந்தாங்க. வீடு கட்டணும்னு வேண்டிக்கிட்டு செஞ்சாங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் சூறை விட்டாங்க. 6 வாரத்தில் பூமி பூஜை போட்டாங்க. மொத்தம் 3 மாதத்தில் வீடு கட்டி குடித்தனம் போயிட்டாங்க. இது உண்மையாக நடந்தது அப்படின்னு போட்டிருக்காங்க. அதே போல் இன்னொரு சப்ஸ்கிரைபர் போட்டிருக்காங்க, பெரியவா போற்றி தம்பி, இந்த பதவி பார்க்கும்போது ஓம் க்ளீம் கம் கம் கணபதியே நமகன்னு 21 முறை சொல்லி வேண்டினேன். தெய்வ சாட்சியாக நான் வேண்டிய பணம் 10,000 கிடைத்தது. இது சத்தியம். அடுத்து இன்னொருத்தங்க, ப்ரோ நீங்கள் சொன்னது 100% உண்மை. எனக்கு ஹெல்த் இஷ்யூ இருந்தது, ரொம்ப பயமாயிடுச்சு. ரிப்போர்ட்டெல்லாம் பார்த்துட்டேன். ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு முன்னாடி விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு என் நேமில் அர்ச்சனை பண்ணிவிட்டு அவருக்கு ஒரு தேங்காய் உடைச்சிட்டேன். விநாயகர் அகவல் படிக்கணும்னு நினச்சேன், பட் மறந்துட்டேன். எனக்கு அந்த அளவுக்கு கஷ்டமாக பயமாக இருந்துச்சு. ஹாஸ்பிட்டல் போனால் அங்கே புதுசாக ஒரு டாக்டர் வந்தார். அவரை நான் இவ்வளோ நாளாக பார்த்ததில்ல. எனக்கு அந்த ரிப்போர்ட்டை பார்த்து எக்ஸ்பிளைன் பண்ணார். அவருக்கு நேம் கீர்த்தின்னு சொன்னார். ஃபுல் நேம் தெரியல. எனக்கு ரிப்போர்ட் நார்மல், don't வரின்னு சொல்லிட்டாரு சீஃப் டாக்டர். நீங்கள் இந்த கதையை சொல்லும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக அண்ட் என்ன மறந்து அழுகை வந்துருச்சு. ரொம்ப thanks எந்த பதிவு போட்டதுக்கு அப்படின்னு போட்டிருக்காங்க. அவங்க சூரதேங்காய் போட்டு விநாயகர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டப்ப அவங்களுக்கு நடந்த ஆச்சரியத்தை போட்டிருக்காங்க. அடுத்து இன்னொருத்தங்க, இப்படி இந்த விநாயகருக்கு நீங்கள் கொழுக்கட்டை வச்சு வழிபாடு பண்ணுங்கள். எந்த வழிபாடுனாலும் இந்த கொழுக்கட்டையில் பரிபூர்ணமாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அரிசியும் வெல்லமும் இருக்குது. இது இமீடியட்டாக உங்களுக்கு வந்து குரு சந்திரமங்கல யோகம்னு சொல்லுவாங்க. அந்த யோகம்லாம் உங்களுக்கு வேண்டாம். அது ஏற்படும், இது மாதிரி நன்மைகள் வரும், அதெல்லாம் சொல்லுவாங்க. அந்த கணக்கெல்லாம் விட்டுருங்க. விநாயகரை மனசில் நினச்சிட்டு அந்த எறும்புகளுக்கு நீங்கள் இது வைக்கிறதால பல உயிர்களுக்கு சாப்பாடு போட்ட புண்ணியம் உங்களுக்கு உடனே வந்துடும். நீங்கள் விநாயகருக்கு அதே சமயம் கொழுக்கட்டையும் வச்சிங்கன்னா இன்னும் ரொம்ப சிறப்பு. நான் இன்னொன்று, நான் வந்து என்னோடய அனுபவத்தில் புரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னா, வெறும் வெல்லம் மட்டும் வைக்காமல் பச்சரிசி இருக்கு இல்லையா, கொஞ்சோண்டு நம்ம எல்லார் வீட்லேயும் மிக்சி இருக்குது. பச்சரிசியை போட்டு மிக்சியில் அடிச்சிங்கன்னா மாவாயிடும். அந்த மாவையும் கொஞ்சம் வெல்லத்தையும் சேர்த்து வச்சிங்கன்னா ரொம்ப சிறப்பான பலன்லாம் கிடைக்குது. வெறும் வெல்லமாக வைக்காமல் நான் சொல்கிறது என்னென்னா, பச்சரிசி மாவும் வெல்லமும் சேர்ந்தாவுல பிடிச்சி வைக்கணுமா உருண்டையாக வைக்கணுமா அப்படிலாம் கேட்காதீங்க. உங்களுக்கு என்ன தோதோ அது மாதிரி வைங்க. அதே மாதிரி பெண்கள் விநாயகருக்கு சிதறு தேங்காய் போடலாமா நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அவ்வை வந்து சிதறு தேங்காய் போட்டதாக தான் நான் எல்லா பதிவுலையும் சொல்லியிருக்கேன். அப்போனா பெண்கள் போடலாம், கர்ப்பிணி பெண்கள் தான் போடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வேளை உங்களுக்கு வந்து சிதறு தேங்காய் போடுறதுல மனசு ஒத்துக்கலை, ஏன்னா நம்ம முன்னோர்கள் வந்து பெண்கள் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்கன்னு ஒரு விஷயத்த நீங்கள் ஃபாலோ பண்ணுறதா இருந்தால் நீங்கள் தேங்காயை வேற ஒரு நபர் கையில் கொடுத்து எனக்கு பதில் போடுங்கன்னு சொல்லுங்கள். உடனே அவரோட வேண்டுதல் தான் நிறைவேறிடுமான்னு கேட்காதீங்க. நாம எல்லா அர்ச்சனை சாமானும் வாங்குறோம், எல்லா பொருளும் வாங்குறோம், கொண்டு போய் குருக்கள்கிட்ட தான் கொடுக்குறோம். நமக்கு பதில் அவர் தான் அர்ச்சனை பண்ணுறாரு. அப்போ அந்த புண்ணியம்லாம் அவர்கிட்ட போயிடுமா? அப்போ அந்த வேண்டுதல்லாம் அவர்கிட்ட போயிடுமா? அப்படிலாம் கிடையாது. உங்கள் மனசில் என்ன நினைக்கிறீங்களோ பகவானுக்கு தெரியும், அது யார் வாங்கினது, யாரோட வேண்டுதல் அதில் இருக்குன்ட்டு. அப்படிலாம் கற்பனை பண்ணிக்காதீங்க. அதே மாதிரி பெரியவாவோட இன்னொரு குறிப்பு ஒன்று நான் படிச்சிருக்கேன். என்ன அப்படின்னா, எப்பெல்லாம் நமக்கு இந்த மாதிரி வீண் விரயமாகுதோ அதை கட்டுப்படுத்துறதுக்கு பறவைகளுக்கு இனிப்பு பிஸ்கட் போட சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த இனிப்பு பிஸ்கட்டு கூட இதே கான்செப்ட் தான். அந்த இனிப்பு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, உடனடியாக உங்களுக்கு வந்து உங்கள் ஜாதகத்தில் இந்த அமைப்பை ஏற்படுத்துறது, இந்த சூழலை கொண்டு வர்றது, இதுதான் காரணம்னு இல்லை. இது நமக்கு தெரிஞ்ச சில மேன்மையான காரணம் இருக்கும்ல, இதெல்லாம் ஒரு காரணமாக இருக்கும்ட்டு அதெல்லாம் நான் சொல்கிறேன், அவ்வளோதான். எது எப்படியோ உங்களுக்கு ஒரு வேண்டுதல் இருக்குது அப்படின்னா முடிஞ்சால் விநாயகருக்கு வீட்டிலே கொழுக்கட்டை பண்ணி கொஞ்சம் பேர் கொஞ்சம் கொண்டு போய் கொடுங்க. ரொம்ப முடியல அப்படின்னா கொஞ்சமாக பச்சரிசி மாவு அரைச்சி கொஞ்சம் வெல்லம் சேர்த்து உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு பகுதியில் வச்சிங்கன்னா, நீங்கள் எறும்பே இல்லாத இடத்துல வச்சிங்கன்னா கூட ஒரு ஒரு மணி நேரத்தில் எல்லா எறும்பும் அங்கே ஆஜராகிடும். இயற்கையோட படைப்பே அதுதான். எதுக்கு தேவை இருக்கோ அதை தேடி தான் எல்லா பொருளும் வருங்கிற மாதிரி. அதே மாதிரி நான் ஒரு விஷயம் இன்னொன்று சொல்கிறேன், நீங்கள் எதை தேடுறீங்களோ அந்த பொருளும் உங்களை தேடிக்கிட்டே இருக்கும். நீங்கள் ஒரு பிரச்சனைக்கு முடிவை தேடுறீங்க அப்படின்னா அந்த முடிவுமே உங்களை எப்படி வந்து அடையிறதுன்னு வழி தேடிட்டு இருக்கும். இதுக்கு வந்து இந்த எறும்பே சிறந்த உதாரணம். நீங்கள் வேணும்னா சுத்தமாக தொடச்ச ஒரு 100 மீட்டரில் எந்த எறும்புமே இல்லாத ஒரு இடத்துல கூட சர்க்கரையை கொண்டு போய் வைங்க, இல்லை வெல்லத்தை கொண்டு போய் வைங்க, கருப்பு எறும்பு ஏதோ ஒரு எறும்பு வந்துடும் கூட்டமாக. அந்த எறும்புக்கு எப்படி தெரியுது? அது போல் இந்த பிரபஞ்சத்தில் எல்லா பொருட்களுக்கும் ஒரு ஈர்ப்பு இருக்குது. நீங்கள் எந்த விஷயத்தை சிந்தனை பண்ணுறீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு வந்து அடையும். இதுக்கு பிரபஞ்ச சக்தின்னே சில ஒரு இது இருக்குது. அந்த பிரபஞ்ச சக்தி பற்றியே நிறைய வீடியோ கொடுக்கலாம். நிறைய பேர் சொல்லிட்டாங்க, நிறைய விதமாக சொல்லிட்டாங்க, புத்தகங்கள் வந்துருச்சு, வீடியோக்கள் இருக்குது. நானே வந்து பிரம்ம முகூர்த்த ரகசியம்லாம் போட்டிருக்கேன். எனக்கு இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லணும்னு ஒரு ஆசை. ரீசெண்டாக நான் நிறைய விஷயங்கள் வந்து சொல்லணும்னு ஆசைப்பட்றேன், ஆனால் அதுக்கான நேரம் இல்லை. நான் இந்த வெள்ளை வழிபாடு கூட நீங்கள் விநாயகரை மனசார நினச்சிட்டு ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். எனக்கு நடந்த மாதிரி எத்தனையோ அதிசயங்கள் எத்தனையோ பேர் வாழ்க்கையில் தினமும் நடந்துக்கிட்டே தான் இருக்குது, உங்களுக்கு நடக்கும். ஏன் தம்ப்நெயிலில் வந்து இந்த வார்த்தையை பிள்ளையாரோட அருள் இருக்கிறவங்கன்னு போட்டிருக்கிறேன் அப்படின்னா, ஒரு சில விஷயங்கள் வந்து பிள்ளையார் அருள் இல்லாத எந்த ஒரு எளிமையான ஒரு வழியும் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. இதை நான் சொல்ல, இதை சொன்ன ஐயாவே சொன்னாங்க. இந்த கோயிலை கடந்து எத்தனையோ பேர் போகிறாங்க, அத்தனை பேரோட பிரச்சனையும் விநாயகர்கிட்ட வந்துடுறதில்ல, அது அத்தனையும் ஒரு தீர்த்துறதில்ல. உண்மைதான். எத்தனை பேருக்கு எளிமையான வழியை கொடுத்து அது மூலமாக பல பிரச்சனை தீரும். ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கூட, ஒரு விஷயம் உங்களுக்கு முடியணும்னா கூட அதுக்கு விநாயகரோட அருள் இருந்தால் தான் நீ அவர்கிட்டயே போக முடியும்னு சொல்லுவார். அது இன்னை வரைக்கும் என்னோட அனுபவத்தில் 100% உண்மை. நீங்கள் நம்பிக்கையாக செய்யுங்க, நிச்சயமாக உங்களுக்கு விநாயகரோட அருளால் உங்களுக்கு என்ன வேண்டுறீங்களோ அது கிடைக்கும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.